ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அப்பா வாங்கி கொடுத்த பாசமாக அதில் இருக்கிற என்ன நான் இருக்குதுன்னு பார்ப்போம். அதையும் ஓப்பன் பண்ணி ஓகேவா, அப்பா என்ன வாங்கி கொடுத்துக்கிறாருன்ட்டு. ஆ பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய முறுக்கு பாருங்கள். ஒரு ஒரு பாக்கெட்டும் மொத்தம் மூணு பாக்கெட் இருக்குது முறுக்கு. இந்த பக்கம் இது இருக்குது, இந்த முறுக்கு. அப்படியே மிக்சர் இருக்குது. இதுலேயும் ஒரு இதுவும் ஒரு மிக்சர் தான். அப்புறம் தோ ஒரு மிக்சரு. அப்படியே பக்கத்தில் வந்து ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று இருக்குது. போன வாட்டி வந்து இந்த முறுக்கு தான் வாங்கி கொடுத்து விட்டாரு. பாதி சாப்பிட்டு பாதி கொடுக்குறாராம். கேட்டால் என் பையன் சாப்பிடுவான் மீதியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்கிறாரு. என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா அதிகம் வாங்கி கொடுத்து விட்டுக்கிறாரு அப்பயும் சொன்னனால. ஆனால் இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டாரு, கடைசியில் அமௌண்ட் வந்து என்கிட்டயே கேட்குறாரு. என்ன பண்ணுறது, கொடுத்து விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா முறுக்கு? உங்களுக்கு இதில் என்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஆட்டை போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாபா.